மக்களோடு மக்களாக பிறந்த நாள் கொண்டாடிய சேவை பெண்மணி பிரமிளா சம்பத். நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிறந்த நாள் காணும் தமிழக பாஜக மாநில செயலாளரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான திருமதி பிரமிளா சம்பத் அவர்களின் பிறந்த நாள் விழா சென்னையில் உள்ள சோபனா திருமண மண்டபத்தில் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் மிக சிறப்பாக பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பாஜக மாநில அமைப்பு செயலாளர் கேசவன்ஜி, மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன், மாநில துணைத் தலைவர் வி பி துரைசாமி, தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி, முன்னாள் தென்சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு திருமதி பிரமிளா சம்பத் அவர்களுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். அதனைத் தொடர்ந்து பேசிய தலைவர்கள், திருமதி பிரமிளா சம்பத் அவர்கள் மனிதநேயம் கொண்டவர், மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராகவும் அவருடைய அரசியல் பயணம் செயல்பட்டு வருவதாகவும், கொரோனா காலகட்டத்தில் அவர் ஆற்றிய பணி கணக்கில் அடங்காது. அது மட்டுமல்ல, அரசியல் பணி எந்த பணியாக இருந்தாலும் கொடுத்த நேரத்தை தவறாமல் பின்பற்றக்கூடிய நேர்மைக்கும் எளிமைக்கும் சொந்தக்காரர் திருமதி பிரமிளா சம்பத் அவர்கள். சிறந்த பெண்மணியாக அவர் விளங்குகிறார். அவர் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து மக்கள் பணி ஆற்ற வேண்டும். மேலும் திருமதி பிரமிளா சம்பத் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவர் நாச்சிக்குளம் சரவணன், தென்சென்னை மாவட்ட செயலாளர் உமாசங்கர், தியாகராய நகர் கிழக்கு மண்டல தலைவர் கார்த்திக் மூர்த்தி, தியாகராய நகர் மேற்கு மண்டல தலைவர் கதிரவன், பாஜக மாநில சிந்தனையாளர் பிரவீன், மாநில செயலாளர் டாக்டர் பிரீத்தி சாய், தென்சென்னை மாவட்ட துணைத் தலைவர் கண்மணி சீனிவாசன், பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில செயலாளர் டாக்டர் தாரணி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பாஜக முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட மண்டல பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு திருமதி பிரமிளா சம்பத் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வருகை தந்துள்ள மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் மாநில செயலாளர் பரிமளா சம்பத் அவர்களுக்கு தென்சென்னை மாவட்டத்தின் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது அவர்களுடைய
அவருடைய கணவர் திரு சம்பத்ஜி அவர்கள் தான் சொல்லணும். அவருடைய பலமே அவர்தான், அவருடைய கணவர் தான். அவரும் நம்முடைய இங்கே இந்த நிகழ்ச்சியிலே இணைந்திருப்பது குறித்து மக மிக்க மகிழ்ச்சியும் உங்களோடு அனைவருடைய சார்பாக எனது பணிவான வணக்கத்தை கூறி, அவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல ஆரோக்கியத்தோடும் நம்மை அனைவரையும் வழிநடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.